Hi guys, welcome to Lisi kutty life style. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கணுன்னா, கூழ் குழந்தைங்களுக்கு எப்படி மிக்ஸ் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது வந்து சிக்ஸ் to three years வரைக்கும் நம்ம கூழ்மா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூனு, எனக்கு என்னோடய ஒன் இயர் பேபிக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் நான் போடுவேன். உங்கள் பேபிக்கு எப்படின்னு பார்த்து போட்டுக்குங்க. ரெண்டு ஸ்பூன் போட்ட உடனேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. அது நல்லா முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்து நல்லா தண்ணி மாதிரி கரைச்சிக்கோங்க. இந்த கண்டன்சியில் வந்து கரைச்சிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இந்த அளவுக்கு கரைச்சா போதும்.
எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாட்டு ஊற்றும். அதுக்கப்புறம் வந்து நான் க இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா குழந்தைக்கு கூழ் காய்ச்சறதுனா இதில் தான் வைப்பேன். அதில் வந்து நல்லா அப்படியே காய்ச்சிட்டே இருக்கணும். கொஞ்சம் கையை எடுத்துட்டோம்னா அப் அப்படியே கட்டி கட்டியாக ஆயிரும். அதனால் வந்து இது நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கான யூஸ் பண்ணுற அளவுக்கு கரெக்டாக நம்மளால் மிக்ஸ் பண்ண முடியும். அது அப்படியே இதில் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைங்க சுகர் சாப்பிட்றனாலே சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சால்ட்டு போடுறதுனால போட்டுக்கோங்க. உங்கள் குழந்தை எப்படி சாப்பிடுதோ அதே மாதிரி இந்த இதை இந்த ரேஞ்சுக்கு நல்லா கெட்டி ஆகிறப்ப அதை அப்படியே கலக்கி விட்டுட்டே வாங்க. ஏன்னா கீழே வந்து அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா கலக்கிட்டே வந்தீங்களன்னா கரெக்டாக நல்லா கெட்டியான பதமாட்டு வரும். உங்கள் குழந்தைங்க எப்படி சாப்பிட்றாங்கன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. என்னுடைய பையன் வந்து இந்த அளவுக்கு தான் சாப்பிடுவான். ஒவ்வொரு குழந்தைங்க கொஞ்சம் தண்ணி மாதிரி கூழாட்டம் அப்படி கொடுத்தோம்னா அப்படி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நல்லா கலக்கிட்டே வந்தோம்னா ஒரு கண்டிஷனில் இப்படி நல்லா கெட்டி ஆகிடும். இந்த இதில் நம்ம எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். அதை எடுத்து இன்னொரு பவுலுக்கு மாற்றிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். என்ன இது சூடாக ஊட்ட வேண்டாம். சூடாக ஊட்டினா வந்து குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப கூலிங்காக ஊட்டினீங்கன்னா வாமிட் பண்ண ஆரம்பிச்சிடும்.